கிராம மக்களுக்கு தடல்புடல் விருந்து, அசத்திய அம்பானி குடும்பம். திருமணம்னாலே கொண்டாட்டம் தான். அதுலயும் வசதியானவங்க வீட்டு திருமணம்னா கொண்டாட்டம் அதிகமாவே இருக்கும். நாட்டிலேயே மிக பணக்காரர் வீட்டு திருமணம்னா கொண்டாட்டத்துக்கு சொல்லவா வேணும்? இப்படிதான் களை கட்ட தொடங்கியிருக்கு அம்பானி வீட்டு திருமணம். ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானி மற்றும் நீதா அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் வரும் ஜூலை 12ஆம் தேதி திருமணம் நடக்க இருக்கு. இதற்கான ஏற்பாடுகள் பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. குஜராத் ஜாம்நகர்ல நடைபெற இருக்கிற திருமணத்துக்கு உலக கோடீஸ்வரர்கள், அரசியல் தலைவர்கள், திரையுலக ஜாம்பவான்கள் கலந்துக்க இருக்காங்க. ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமணத்தை முன்னிட்டு 3 நாளைக்கு சும்மா கிராண்டா திருமணத்துக்கான முந்தைய கொண்டாட்டங்கள் நடைபெற இருக்கு. குஜராத்தின் ஜாம்நகர்ல மார்ச் 1ஆம் தேதி முதல் 3 நாளைக்கு இந்த கொண்டாட்டம் நடக்க இருக்கு. இதுலயும் உலக பிரபலங்கள் கலந்துக்க இருக்காங்க. இந்த நிலையில அன்ன சேவை என்ற பெயர்ல திருமண விருந்தை வச்சாங்க அம்பானி குடும்பத்தினர். இதுல சிறப்பு என்னன்னா, இந்த விருந்துல கலந்துகிட்ட விருந்தினர்கள் தான். அவங்க வேற யாரும் இல்லைங்க, ஜாம்நகரை சுற்றி இருக்க கிராம மக்கள் தான். பெரிய அளவுல அவங்கள விருந்துக்கு வர வச்சு கௌரவிச்சிருக்காங்க அம்பானி குடும்பத்தினர். ஏழைகள், விவசாயிகள், தொழிலாளர்கள்னு சுமார் 51,000 பேர் அந்த விருந்துல கலந்துக்கிட்டாங்க. பிரம்மாண்டமா பந்தல் அமைக்கப்பட்டு அவங்களுக்கு சிறப்பான விருந்து பரிமாறப்பட்டுச்சு. ஒரு பந்தியில ஒரே நேரத்துல சுமார் 2500 பேர் அமர்ந்து அம்பானி குடும்பத்தோட ராஜ விருந்தை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாங்க. இதுக்காக லட்டு, ஜிலேபி உள்ளிட்ட பதார்த்தங்கள் கொண்டு சிறப்பாக மெனுவும் தயாரிக்கப்பட்டுச்சு. இந்த அன்ன சேவையின் இன்னொரு சிறப்பு என்னன்னா, முகேஷ் அம்பானி, நீதா அம்பானி மற்றும் மணமக்கள் ஆனந்த் அம்பானி, ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோரே உணவை பரிமாறினாங்க. அப்போ ஆனந்த் ராதிகா என்ன சொன்னாங்க தெரியுமா? அன்ன சேவையில உணவு பரிமாறினதுதான் வாழ்க்கையில மகிழ்ச்சியான தருணம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுதாங்க சோசியல் மீடியா ஃபுல்லா ட்ரெண்ட் ஆயிட்டு வருது.